நீங்க UAEக்கு போகணும் அப்படின்ற ஒரு ஆசையில இருக்கீங்களா? அதுக்கு மாணவர் விசா இல்ல வந்து இந்த தொழிலாளர்கள் விசா அப்படின்னு நிறைய விசா ட்ரை பண்ணிட்டீங்களா? அதுக்கெல்லாம் எந்த ஒரு அவசியமும் கிடையாது. நீங்க UAEல தங்கணும், அங்க வந்து வசிக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்காகவே உங்களுக்கு ஒரு விசாவை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த விசா என்ன, அது யார் யாருக்கு பயன்படும், அதுல இருக்கக்கூடிய சலுகைகள்லாம் என்னவா இருக்கு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ உலக அளவுல திறமை வாய்ந்தவர்களுக்கான ஒரு மிகப்பெரிய மையமாகவும் மாறி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். பல வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் இங்க UAEக்கு வராங்க அப்படின்றதும், நிறைய படிக்கிறதுக்காக மாணவர்கள் வராங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஆனா இந்த மாதிரி விருப்பங்கள் அதிகமாக இருந்தாலும் UAEல தங்கணும், அங்கேயே வாழணும், அங்க வந்து கொஞ்ச காலங்கள் வந்து இருக்கணும் அப்படின்றது நிறைய பேருடைய கனவாகவும் இருக்கு. அப்படி இருக்கும்போது அதற்கான ஒரு வழிவகை செய்யக்கூடியதாக தான் இந்த ஒரு விசா அப்படின்றத வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ அது பேர் தான் வேலை செய்யாத விசா அப்படின்றது. வேலை செய்யாத விசாவா அப்படின்னு பார்க்கும்போது, ஆமா, நீங்க எந்த ஒரு வேலையில இருக்கணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. எந்த ஒரு நிறுவனமும் உங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணணும், நீங்க வந்து வேலையில இருக்கணும், உங்களுக்கு வந்து வருமானம் இருக்கணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமும் கிடையவே கிடையாது. நீங்க ஒரு ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டீங்க, ரிட்டையர்மெண்ட் ஏஜ்ல இருக்கீங்க, நீங்க வந்து ஒரு பீஸ்ஃபுல்லா ஒரு இடத்துல போய் தங்கணும், இல்ல எனக்கு அந்த இடத்த வந்து சுத்தி பார்க்கணும், இல்ல எனக்கு UAEல தங்குறது வந்து ரொம்ப பெரிய ஆசை, அங்க இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருக்கட்டும், இல்ல கொஞ்ச நாளைக்கு நான் அங்க தங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்துட்டு UAEல கொஞ்ச நாள் வந்து ஸ்டே பண்ணணும், அங்க இருக்கணும், அங்க எல்லாத்தையும் சுற்றுலாத்தனமா சுற்றி பார்க்கணும். இதுக்கு மத்த நான் எந்த விசாவையும் எடுத்துட்டு போக முடியாது. இது எதுவுமே இல்லாம இதுக்குன்னு தனியா ஒரு விசா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்குதான் இந்த வேலை செய்யாத விசா அப்படின்றத வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. நீங்க அங்க போய் தங்குறதுக்கான ஒரு சோர்ஸ் இருந்தா மட்டும் போதும், உங்களால அந்த இருக்கக்கூடிய காலங்கள்ல நீங்க உங்களால மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்றதுக்கான இன்கம் சோர்ஸ் இருந்தா மட்டும் போதும், உங்களை வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. இது எல்லா நாட்டினருக்கும் ரொம்ப ரொம்ப மிக சிறந்த ஒரு விசாவாக இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இது இந்தியர்களுக்கும் இன்னும் அதிக பலன் கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கு. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது, இந்தியர்கள் வந்து நிறைய பேர் வெளிநாடுகளுக்கு போகணும் அப்படின்றதுல இருந்தாலும், நிறைய பேர் ரிட்டையர்ல இருக்கவங்களும் எங்கேயாவது ஒரு நல்ல இடத்துக்கு போகணும், சுற்றுலாத்தலமா போகணும், அங்க கொஞ்ச நாள் இருக்கணும் அப்படின்ற மாதிரியும் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் இது பயனுள்ளதா இருக்கும். அங்க வந்து வீடு கட்டணும், இல்ல அங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அங்க சொத்து வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த ஒரு விசா அப்படின்றது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். சரி, ஓகே, இந்த ஒரு விசா வந்து எவ்வளவு காலங்கள் வரலுமே உங்களை அங்க தங்குறதுக்கான அனுமதி கொடுக்குது அப்படின்னு பார்க்கும்போது 5 ஆண்டுகள் வரலுமே நீங்க அங்க வந்து தங்கிக்கலாம். ஸோ இந்த விசாவுக்கு எந்த ஒரு ஸ்பான்சர் வந்து கொடுக்கணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமும் இல்லை. நான் முன்னாடி சொன்ன மாதிரி அங்க உங்களால தங்க முடியும் அப்படின்றதுக்கான ஒரு இன்கம் சோர்ஸ் மட்டும் நீங்க காட்டுனீங்க அப்படின்னா போதும், ஈஸியா உங்களுக்கு அந்த விசாவும் கிடைச்சிரும்.